எங்க தட்டினா எவனை தூக்கலாம் எல்லாமே எனக்கு தெரியும் நாம தான் இங்க எல்லாம் புரியுதா ஏய் வைதா தெரியாது

회 q u a e l 둘 I q u i ஏய் அடேதேல யோனோதன்ற கண்டா வா போலாம் பாரமா அட அட பிரண்டா நீ சீக்கிரம் வரடா டேய் பச்சன் ஏய் பச்சன் வா சீக்கிரம் வா போடா வாடா ஏய் மச்சான் நான் அப்படி போகிறேன் ஏன் சரி வந்துரும் சரியா டபுளாக இருண்டா பார்த்து என் பொண்ணு நல்ல சொக்கு அவளுக்குன்னு யார் இருக்காதுங்க விட்றாத சொக்கு என் பொண்ணு ரொம்ப நல்ல ஏய் மச்சான் சரிடா Arah, apa pecah? Ayo, Ah, kau Ya, sabar. Udara, arah, Eh, pecah! Gila, berak! Gila, berak! Darah, man! Yang belum tutup,

அந்த ஒண்ணே பிரச்சனையா ஆராயக்க நான் இல்லன்னது அங்க போயிருப்பாங்க இருப்பாங்க அதுல என்ன தப்பு அவன் பண்ற தப்புக்கெல்லாம் ஓடுறது எனக்கு என்னமோ சரியா தெரியலப்பா அண்ணா யார் அந்த பொண்ணு வாம்மா என்னம்மா விஷயம் ரங்கன் இல்லையா இருக்காரு வாம்மா இமேட்